புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
உதயேந்திரம் பேரூராட்சியில் மே தின விழாவில் தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தொழிலாளர்களுக்கு வாழ்த்துரை. திருப்பத்தூர் மாவட்டம் உதயேந்திரம் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பில் ஆ Selvaraj M C ex chairman அவர்கள் தலைமையில் தூய்மை பணியாளர் சங்க தலைவர் பி ரவி, மேலாளர் எஸ் பாபு, சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் நூற்று முப்பத்தெட்டாவது மே தின விழாவில் மே தின நினைவு சின்னம் படத்திற்கு மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் மரியாதை செலுத்தப்பட்டது. உதயேந்திரம் பேரூராட்சி தலைவர் அம்மா ஆ பூசாராணி அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கும் இனிப்புகள், பிரியாணி உணவுகள் வழங்கி மே தின விழா சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் மன்ற உறுப்பினர்கள் A Ramesh M C, R Maheswari M C, T Ambalavanan, Mir Mohammed Kani, நண்பர் photo S Babu, S Raja, G Soundar, V Sasikumar, A Ilaiya, auto Gunasekaran, P S Venkatesan, Senthil, Rajan Raja, Sakthivel Karthi, C Arumugam, தூய்மை பணியாளர் சங்க நிர்வாகிகள் ராஜேந்திரன், முருகன், சரவணன், பழனி செல்வம், ஜி செல்வம், நாட்டார் செல்வம், தாஸ் மனோஜ், அஜித் பால்ராஜ், செந்தில் அமுதா, கிருஷ்ணவேலி விமலா, கவிதா, கவியரசி, சலோமி மற்றும் பேரூர் நிர்வாகிகள், பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு தொழிலாளர் தினத்தை சிறப்பித்தனர். மாலை நியூஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்டம் அறிவொளி ஆனந்தன்.